அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலோட தை தெப்ப திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான தெப்பத் திருவிழா ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்க இருக்கிறது. கோவில்ல சுவாமி சன்னதியில் இருக்கக்கூடிய கொடிமரத்துல வெள்ளிக்கிழமையன்று காலையில 10:05 மேல் 10:29 மீன லக்னத்துல கொடியேற்றம் நடைபெற இருக்கு. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியன்று சைவ சமய வரலாற்று லீலை நடைபெற உள்ளது. பிப்ரவரி 7ஆம் தேதியன்று வலைவீசி அருளிய லீலை நிகழ உள்ளது. தெப்ப திருவிழாவிற்கு முன்னோட்டமாக தெப்பம் முட்டுத்தள்ளுதல் நிகழ்வு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நடைபெற உள்ளது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதியன்று கதிரறுப்பு திருவிழா நடைபெற இருக்கிறது. 2025ஆம் ஆண்டிற்கான மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோயிலோட தை தெப்ப திருவிழா பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியன்று நடைபெற உள்ளது. அன்னைக்கு பார்த்தோம்னா அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமியும் அம்பாளும் அதிகாலை மீனாட்சியம்மன் கோவிலிருந்து புறப்பாடாகி தெப்பக்குளத்துக்கு சென்றடைவாங்க. அங்க அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்துல சுவாமியும் அம்பாளும் அன்று காலை 10 மணி முதல் 11 மணிக்குள்ள தெப்பத்துல எழுந்தருளி தெப்பத் திருவிழா நடைபெற இருக்கு. காலை 2 முறையும் இரவு 1 முறையும் சுவாமியும் அம்மனும் தெப்பத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க இருக்காங்க. இந்த தெப்ப திருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.